ஏதடி வாழைப்பூ, நம்ம கொல்லைக்கு போனாளா உங்க அம்மாக்காரி? பில்லு விரட்டையெல்லாம் எப்படி இருக்கா? நல்லா முளைச்சு கிடக்கா. அப்பத்தா வீட்டில் சும்மா தானே உட்காந்துருக்க, உன்னால நடக்கவும் முடியும் தானே? நடக்க முடியும் தானே? ஆமா ஆமா, நாங்க அந்த பேச்சு அப்பத்தா வீட்டில் அங்கங்கன்னு நல்லா கதை அடிச்சுட்டு தானே உட்காந்துருக்க. போய் போய் உட்காந்துட்டு வெத்தலை பக்கம் வாங்க கூட நீ நடந்து தானே போற? சொல்ல அப்பத்தா, நீயா நீ தானே நடந்து போற? இப்போ அதுக்கு என்னடி கேள்வி மேலே கேள்வி கேட்குற? என் கால் ரெண்டு நொண்டி நொடமா போகணுமா? நடந்து தான் போகிறேன், இந்த காலில் தான் போகிறேன், கதை அடிக்க போகிறேன். இப்போ உனக்கு என்ன வெத்தலை பாக்கு வாந்தா வாங்க போகிறேன். உன்கிட்ட ஒரு நேரம் கொடுத்து ஆத்தா அந்த சைக்கிளில் போய் அஞ்சாறு வெத்தலை வாங்கிட்டு வாத்தா அப்படின்னு உன்னை அமிச்சா எனக்கு ரெண்டு ரூபா கமிஷன் கொடும்ப. உனக்கு ரெண்டு ரூபா நான் கொடுத்து உன்னை நான் சைக்கிளில் அனுப்புறதுக்கு நானே பொடி நடையாக போய் வாங்கிட்டு வந்துடுவோம்னு நானாக போனேன். என்ன இப்போ ஒரு பேத்திக்கு அக்கறையா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கறத கணக்கு பார்க்குறல்ல, ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கறத கணக்கு பார்க்குறல்ல, ஒரு பாவமே நம்ம பேத்தி தானே, ஒரு ரெண்டு ரூபா தானே கொடுப்போம் அப்படி நீ நினைக்கவே இல்லைல்ல அப்பத்தா? நினைக்காமலாம் இல்லை, வாரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா கொடுக்கலாம். நீ டெய்லிக்கும் கேட்டீங்கன்னா அந்த டெய்லிக்கு கே கா சேர்க்குற காசை உனக்கு கொடுக்குற காசை நானே சேர்த்து வச்சு ஒரு நாளைக்கு வெத்தலை சீவல் வாங்கிட்டு போயிடுவானே. அதுக்குத்தேன் நாமளே நடந்து போனால் காலுக்கு பேலை, அதனால தான் நான் போயிடுறது நடந்து. தீ நீ விவரம் தான் அப்பதான் உன்னால கடைக்கு போக முடியுது, கதை பேச போக முடியுது, அந்த வாழை கொள்ளை எப்படி இருக்கு, அந்த வயக்காடு எப்படி இருக்கு மட்டும் உன்னால பார்க்க முடியலையா? போய் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு மயில் விரட்டிட்டு அங்கிட்டு சோள கொள்ளை எல்லா கொள்ளையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வர வேண்டியதானே. அதெல்லாம் உன்னால போக முடியாதுல்ல. போடி வயக்காடு புள்ள அங்கிட்டு வதியும் கிதியுமா அங்கிட்டு வலிக்கி இழுக்கி விடு. நான் அந்த வயசான காலத்தில் வரப்புங்கிறப்ப நடந்து நடந்து போய் என் காலு உடையணுமா வலிக்கு விழுந்து? எனக்கு யாரு பாப்பா? நீ ஒன்னுடி. உன் அத்தைக்காரியா வந்து ஓடியாரா பார்க்கறதுக்கு அவ கிடக்குற அங்கே எங்கே எனக்கு என்னை வந்து பார்க்குறா? அப்பத்தா உனக்கு மகன் இருக்கா? அத்தி அஞ்சலி அத்தை உனக்கு தெரியாத? தெரியாத மாதிரி நடிக்காத பவி. அஞ்சலி அத்தை உனக்கு தெரியாத? அஞ்சலி அத்தை வருவாள்ல என்னைக்காச்சும்? என்னைக்காச்சும் என்னைக்காச்சும் வரும். எப்பெல்லாம் வந்தா? ஏ அவளுக்குன்னு அங்கே வீட்டில் வேலை வெட்டி கிடக்குடி. அவ புருஷன் வேலைக்கு போகிறாப்புல, அவ புள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போகுதுவ, அவ மாமனா மாமியான அம்புட்டு வேதையும் கவனிப்பு வேணும். அம்புட்டையும் அவள் பாப்பாளா? அவள் நம்ம வீட்டுக்கு வருவாளா? அதான் ஆவ தேவனா மட்டும்தான் வருவா, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வரமாட்டா. ஒத்த பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்து இப்படி கஷ்டப்பட வச்சிருக்கேன் நான், ஆன இடத்துல கொடுக்காம. அவள் வீட்டில் எல்லாத்தையும் பார்த்து வந்து சமைச்சு கொடுத்து பண்ணி அம்புட்டு வேலையும் முடிக்க வேண்டியதாக இருக்கு. ஒத்த பிள்ளையால பாவம் என்ன செய்ய? ம் அப்படியா அப்பத்தா? பாவம் தான் இல்லை.
அது மாதிரி வரப்புல போய் என்னை அதை பார்க்கல இதை பார்க்கலன்னு சொல்றியே, நடந்து போவேல என்னம்மா தான் ஆச்சுன்னா என்னடி செய்கிறது? அதுக்குத்தே நான் போகிறதில்ல. இப்போதேன் உங்கள் அம்மா போனாலாமா? எப்படி இருக்கான் வயக்காடெல்லாம்? நல்லா செழுப்பமாக இருக்குமே. ஆமாம் ஆமாம், மழை பெஞ்சிருக்குல்ல, அப்புறம் செழிப்பாக தான் இருக்கும். ஆ அதை தான் கேட்டேன் எப்படி என்னன்னு. சரி சாப்பிடு, ஒரு வாழைப்பூவை பார்த்துட்டு இம்புட்டு கதை. ஏம்மா ஒரு டம்ளரில் தண்ணி உண்டாயே, நாலு வாய் வச்சேன்னா விக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணும். போம்மா, அதுவும் இத்தனை வடையை அடுக்கி கொண்டாந்து வச்சிருக்க. சாப்பிடப்பத்தான் பருப்போட என்ன செய்யுது? அதுவும் வாழைப்பூ வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. டேஸ்ட்டாக தான் இருக்கும், டேஸ்ட் இல்லாமையா இருக்கும். தண்ணி கொண்டா குடிச்சுக்கிட்டு திங்கிறேன். உனக்கு வடை கொண்டு தரது இல்லாமல் தண்ணி வேற கொண்டாருமா? ஏண்டி பெரிய மனுஷி கேட்டா குடுடி கொண்டாந்து அதை விட்டு புட்டு என்ன பேச்சு பேசுற நீ? சரி அப்பத்தா கொண்டு வரேன். என் பேச்சவ மூச்சவ ஊர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்கிற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ பேர் சொல்லும் அழகவ அவன்தான் என்னவன். பாட்டுகளை பாருமா, இதெல்லாம் ஒரு பாட்டு எடுக்கிறானுவ. யாரு என் சின்ன மருமோளா? எட்டி யார் அது சின்ன மருமோன்னு கூப்பிடுறது? அடி அஞ்சல எட்டி, இப்பதான் உன் அண்ணன் மவள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், உன்னைய பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். கரெக்டா வந்து நிக்கிற. ஆத்தி நான் என்ன ஒண்ணுமே, என் கண்ணு மவ என் செல்ல மவ, நல்லா இருக்கியாத்தா? ஏத்தா ஆத்தா ஒன்று கிடக்குறனே, பாப்போம் அப்போன்னு கொஞ்சமாவது உன் மனசுல என்ன இருந்துச்சா உனக்கு? என்ன இருந்துச்சா? இன்னைக்கு தான் உனக்கு நேரம் கிடைச்சிச்சா என்னைய பார்க்க? என்னை பார்க்க இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சிச்சா? ஆத்தி அப்பதான் போது போது, கண்ணீர் வீணா போது பாரு. சரி விடுமா, என்ன செய்ய? நீ மட்டும் வந்து பார்க்குறியா இல்லை அன்னைங்க தான் வந்து பார்க்குறாவுல? ஒருத்தலாவது தங்கச்சி இருக்கிறாளேன்னு யாராவது வந்து பார்க்குறீங்களா? ஆ நான் மட்டும் மட்டும் ஓடையாடணுமா? எனக்கு வீட்டில் வேலை வெட்டி இருக்காதா? வீட்டில் வேலை வெட்டியே தான் அங்கிட்டு. அதான் இன்னைக்கு ஓடியாந்துட்டு போனேன். மருமகன் வாரேன்னாரு, இன்னும் காணும். சாயங்காலம் அதுவும் வாராரோ என்னமோ. மொ முன்னாடி நீ போடி வாரேன்னாரு, காணும் போல. அழுவாதம்மா, உக்காரு உக்காரு. அழுவாம நான் என்ன செய்ய? என் பிள்ளைய பார்த்து எம்புட்டு நாளாச்சு. ஏட்டி ஏட்டி, இப்போ உங்க அம்மா கறியை கூப்பிடு கூப்பிடு, அத்தை வந்திருக்கான்னு சொல்லு சொல்லு, ஓடு ஓடு ஓடு. அருவியை கூப்பிடு, அருவியை கூப்பிட்டு சித்தியை கூப்பிட்டு அத்தை வந்திருக்கான்னு சொல்லுமா சொல்லுமா, போமா. உனக்கு தண்ணி வேணாமா அத்தை? வாங்க அத்தை. தண்ணி இந்த அத்தா மோந்தா சொல்ல சொல்லிட்டு எங்க ஓடுது பாரு. மல்லிகா மல்லிகா ஒடியாடி, நாத்திராகரி வந்திருக்கிறா. உன் நாத்திரா வந்திருக்கா, ஒடியா ஒடியா ஒடியா. அருவி யாரு வந்திருக்கான்னு பாரு. ம் என்னடா இது, ஒரே பரபரப்பா இருக்கு நம்ம அப்பத்தா. ஏம்மா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க உங்க பசங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அப்பா நல்லா இருக்காரா? ஆ வேலைக்கு போயிட்டாரா? ஆ ஆமா. அஞ்சலி வாடி, இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிச்சா உனக்கு?
ம் எத்தனை நாளாச்சு நம்ம வீட்டுக்கு வந்து, ஏண்டி வரவே மாட்டேங்கிற? ஏன் வந்துட்டு தான் போனா என்னவா உனக்கு? ம், வரலாம்ல, வரலாம், பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரலாம், நாலு நாளைக்கு இருக்கலாம், போகலாம். என்ன நீனு? ம் ஏத்தா ஏன் பிள்ளைகளை விட்டுட்டு வந்த? எத்தனை நாளாச்சு தெரியுமா பிள்ளைகளை பார்த்து? கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாதா? பார்த்துருப்போம்ல. எங்கேம்மா கூட்டிகிட்டு வர முடியுது? அவனும் அவனும் படிக்க போயிட்டானுவ, நான் எங்கே அவனும் இழுத்துட்டு தெரியா? சரி, நான் வந்த விஷயத்த சொல்லாம நான் பாட்டுக்கு நின்று கதை பேசிட்டு இருக்கேன். வடை சுட்டுட்டு இருக்கேத்தா, வடை கொண்டாருவ? அழுகா அங்கன கூட இருக்கு பாரு. இங்கே ஆ இதை எடுத்து தாரேன், இந்தா வடையை எடுத்துக்க. இருக்கட்டும் நீ, நான் அப்புறமா சாப்பிட்றேன். அழுகா அதை வையி, அதை ஆறி போச்சு. மொதவே எனக்கு கொடுத்த வடை நீ போய் அஞ்சலிக்கு சூடாக போட்டுட்டு வாயேன். எனக்கு கொடுத்த வடை வேணாம் பிள்ளைக்கு, நீ சூடாக போட்டுட்டு வா, அதை திம்பா. ஆ ஆ ஆமாம், சூடாக போட்டாருவா? அங்கே அடுப்பில் போட்டு தான் வந்திருக்கேன், ஐஸை பார்த்துக்க சொல்லிட்டு வந்தேன். சூடாக போட்டாருவா? இல்லை அண்ணி, இருக்கட்டும் விடுங்க. <laughs> அண்ணன் எங்க? அண்ணன் வந்துச்சுன்னா தேவலான்னு பார்த்தேன். ஏண்டி வந்தது அண்ணனை தேடுற? அதெல்லாம் நீ அழுகாத, அழுகாம நில்லு. என்னமோ தெரியலத்தா, உன்னை பார்த்தா எங்கள் ஆத்தாவை பார்த்த மாதிரி இருக்கும், அதான் ஒரே அழுவையா ஆகுது. என்ன செய்ய, அழுவாம இருக்க முடியுமா? ஆ ரொம்ப நாள் ஆச்சுல உன்னை பார்த்து, அதான் அழுவை தாங்க முடியல. விடுமா, அழுகாதம்மா. அழுகாத அழுகாதன்னு எப்படி அழுகாம இருக்க முடியும்? சப்பா, பிள்ளைய பார்த்தது கண்ணீர் ஓ மலை மலைன்னு ஓடுது. அஞ்சலி பார்த்தா உட்காரு, ஏன் நின்ன நிலையா நிக்கணுமா? இல்லை நீ அண்ணன் வந்துட்டா விஷயத்த சொல்லான்னு பார்த்தா. அண்ணன் வந்துருவார், அந்த தான் வந்துட்டாரே. ஏங்க வாங்க, உங்க தங்கச்சி தேடு தேடு தேடுது. அண்ணன் வந்தாதான் என்னமோ விஷயத்த சொல்றேன் விஷயத்த சொல்றேங்கிறா. என்ன விஷயத்த சொல்லறா போறான்னு தெரியல. அண்ணன் வரட்டும் அண்ணன் வரட்டும்னே சொல்லிக்கிட்டு இருக்கா. வாங்க, என்னதான் விஷயத்த சொல்றான்னு நானும் பார்க்குறேன். அண்ணன் தங்கச்சி என்னதான் பேச போறீங்கன்னு நானும் தான் பார்க்குறேனே.
எம்மாடி நல்லா இருக்கியா? எம்புட்டு நாளாச்சு, ஏன் வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிற? மச்சான் எப்படி இருக்காப்புல? அத்தை எல்லாரும் நல்லா இருக்காவளா வீட்டில்? அத்தை மாமா பிள்ளைங்க?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. நீ எப்படிண்ணே இருக்க?
நல்லா இருக்கேன் தா, நல்லா இருக்கேன்.
சரிண்ணே, அது ஒன்றும் இல்லை, இந்தாங்க இதை பிடிங்க. அண்ணி முதல்ல வடையை அங்கிட்டு வைங்க. ஏன் நிமிஷம் சொல்றத கேளுங்க. நீ வடையை அண்ணங்கிட்ட கொடுங்க, நான் சொல்றேன் கொடுங்க அண்ணங்கிட்ட. இந்தாங்க இந்த வடையை பிடிங்க. நீ நீ பவிக்கிட்ட கொடு.
யாட்டா?
குடுனே.
கைமா இதை புடி.
ஆ அங்கிட்டு வைப்பா கீழே.
புடி, கீழேயா வப்ப?
சரி கொண்டா. என்னத்தா வைக்க சொன்னியே வச்சுட்டோம். ரெண்டு பேரும் நல்ல ஜோடியா நில்லுங்க. ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பேரும் நில்லுங்க. அண்ணே நீயும் தான் அண்ணி பக்கத்துல நில்லு.
எதுக்கு அண்ணி பக்கத்துல நிக்க சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
நில்லுனே சொல்றேன்.
சரி சரி நிக்கிறேன். என்னாச்சு?
அண்ணே அண்ணி இந்தாங்க புடிங்க. என் பிள்ளைங்களுக்கு காது குத்து வச்சிருக்கேன், அதான் அதை சொல்ல தான் வந்தேன். இந்தாங்க புடிங்க.
அது குத்தா எப்ப?
புடினே, நீனே பத்திரிக்கையில பாருனே.
எப்பமா எப்ப காது குத்து?
என்ன அஞ்சலி, சொல்லாம கொள்ளாம திடுதிடுப்புன்னு காது குத்து பத்திரிக்கையை கொண்டுட்டு வந்து நிக்கிற? என்ன இதெல்லாம்? திடீர்னு வச்சுட்டோம் அண்ணி, உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும்ல, அதான் கொண்டு வந்தாச்சு. இந்தாங்க அண்ணி, ஏன் அப்படி நிக்கிறீங்க? புடிங்க.
ஏம்மா அஞ்சலி, ஒரு வார்த்தை நீ சொல்லாம கொள்ளாம இப்படி வந்து கொடுக்கறது உனக்கே நல்லா இருக்கா? என்னதான் இருந்தாலும் முன்ன பின்ன ஒரு வார்த்தை இப்படி அப்படின்னு சொல்றது இல்லையா? சொல்லாம கொள்ளாம இப்படி கொண்டு வந்து நீட்டிட்டு இருந்தா என்னம்மா இது அர்த்தம்? ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணணும்ல பணத்தை.
ஏலே
இல்லம்மா, அப்புறம் என்ன நீ பேசுற? இருந்தாலும் ரெடி பண்றது இல்லையா? இப்படி வந்து நின்னா நாங்க என்னத்தை கொண்டு செய்வோம்?
அவளே முத முதல்ல கொண்டு வந்து பத்திரிக்கையை நீட்டிட்டு இருக்கிற நல்ல விசேஷம் வச்சுட்டு நீ மொத சொல்லணும் பின்ன சொல்லணும், என்ன பேச்சு இதெல்லாம்?
ஆ, நான் அஞ்சலி கிட்ட பேசிருக்கேன், இடையில நீ என்ன பேச்சு? ஆமா, முன்னாடியே சொல்லணும் மாமா வீட்டுல வைக்கிறேன் செய்கிறேன் பண்ணுங்க அது எது பாருங்கன்னு. ஒண்ணுமே சொல்லாம நீட்டி இருக்கா இருந்தாங்க பத்திரிக்கை அப்படின்னா நாங்களும் அப்படியே வெறுமனையா போய் நின்றுட்டு வர முடியுமா? தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா? சொல்லிட்டு இருக்கேன் அந்த பிள்ளைகிட்ட, நீ என்ன அந்த பிள்ளைக்கு சப்போர்ட்டு?
என்னனே சத்தம் வேண்டாமே, இப்ப எதுக்கு சத்தம் போடுற? அம்மா இப்ப என்ன சொன்னுச்சு? அம்மாவை பிடிச்சி திட்டுற? இந்தானே புடினே, முத முதல்ல விசேஷத்தை வச்சிருக்கேன். நேற்று முந்தா நாள் தான் முடிவு பண்ணோம்.
என்ன நேத்து முந்தா நாள் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு முடிவு பண்ணீங்களா? மா என்னம்மா பேசுற அஞ்சலி நீயும்? ஆ, தேவை எப்போ வைக்கணும்னு முடிவு பண்ணீங்க ஃபங்க்ஷனு? அதை சொல்லு.
அதுவும் நாலு நாள் முன்னாடி தானே முடிவு பண்ணிட்டு பத்திரிக்கை அடிக்க கொடுத்தோம். திடுதிடுப்புன்னு பண்ணது தானே. பிள்ளைங்களுக்கு கிறகம் சரியில்லை அது இதுன்னு சொன்னாங்க. சரி காதை குத்தி விட்டா வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னேன். நீ ஏன்னு கோவப்படுற?
அதுக்கு இல்லை அஞ்சலி, ஒரு முறைன்னு ஒன்று இருக்கு. முன்ன பின்ன சொல்லாம கொள்ளாம நீ இப்பெல்லாம் வைக்க கூடாதுமா. என்ன இதெல்லாம்? மாமா வீட்டில் ஒரு வார்த்தை கேட்கணும். ஏன்னா நாங்கள் வந்து சும்மாலாம் நிற்க முடியாது. அது இதுன்னு சிம்பிளாக பண்ணாலும் துணிமணி எடுக்கணும், அது இதுன்னு இருக்குமா? ஆ, அதெல்லாம் வந்து நீ இப்படி கொண்டு வந்து நீட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் தப்பு தப்பு. ஒரு வார்த்தை கூட கேட்காம இப்படி வந்து நின்றுக்கிட்டு நீ கொடுத்துக்கிட்டு, அதுவும் முறையா வந்திருக்கியா முதல்ல மச்சான் இங்கே? அது என்ன நீ மட்டும் கொண்டு வந்து கொடுக்குற? இது என்னமோ யாரோ எவருக்கோ பத்திரிக்கை நீட்டுற மாதிரி நீட்டுறா. ஒரு பூ பழத்தட்டு கூட கிடையாதா? ஒரு பழம் ஒரு தாய்மாமா வீட்டுக்கு எப்படி பத்திரிக்கை வைக்கிறேன்னு கூட உனக்கு தெரியாதா? ஆ
அப்பா மயிலு பெரிய விவரம் ஆயிட்ட போல. கிறுக்கு பைய கிறுக்கு பையன் நான் சொல்லிக்கிட்டு தெரிவேன். பாவம் என் அருமையே ஒன்னத்துலையும் சேர்த்து இல்லாத கிறுக்கேன் கிறுக்கு பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு விவரமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நான் ஊரு பூரா சொல்லிக்கிட்டு தெரிவேன். படு விவரம் ஆயிட்ட போல.
ஆ எத்தனை நாளைக்கு கிறுக்கனாவே என்னை பாப்ப? கிறுக்கன் கிறுக்கனாவே இருப்பானா என்ன? விவரம் ஆக மாட்டானா? இப்பதான் கிறுக்கனாம்ல என்னை பார்த்து. மா பேசாம அமைதியா என்று ஓமையெல்லாம் சரி ஓமை எனக்கு. பேசாம நில்லு, நான் அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கேன், உன்கிட்ட பேச கிடையாது.
எங்க அப்பா ரொம்ப தாண்டா பேசுற வாயி, ரொம்ப ரொம்ப வாய் ஓவரா தான் இருக்கு. பார்த்து நிதானமா பேசு.
நீ பார்த்து பேசு.